ஓம் சரவணபவாய நமக. வெற்றிவேல் murugan க்கு ஹரஹரோஹரா. Kandhar Alangaram 68, 69வது பாடல்களை அனுபவிக்க இருக்கின்றோம். இந்த 68வது இந்த முத்தாகிய மலர் எப்படி இணைக்கப்படுகின்றதுன்னா, murugan திருவடி, அவனுடைய திருவடியை நினைப்பவர்கள் எப்பேற்பட்ட பரமுத்தியை அடைவார்கள், அவர் அதில் எப்படி மூழ்குவார்கள் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றார். இந்த வார்த்தை பிரயோகங்கள் இதுல ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு அருணகிரியாரோட. ஒவ்வொரு வார்த்தைகளும் அப்படியே டக்கு டக்குன்னு அப்படியே அந்த ஒரு இது சொல்லும் போதே நம்மளுக்கு மனசுக்குள்ள ஒரு பாரதியாரோட பாடல் கேட்கிற மாதிரி அப்படி ஒரு அழுத்தமா இருக்கும் அந்த வார்த்தை பிரயோகங்கள்லாம். திருப்புகழ்லையும் பார்த்தேன்னா அந்த சந்தங்கள்லாம் ரொம்ப அழகா எழுதப்பட்டிருக்கும். எல்லாமே கந்தர் அலங்காரத்துலயும் அப்படி, கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, ரொம்ப அழகா எல்லாத்துலயும் வார்த்தைகள் ரொம்ப அழகழகா இணைச்சிருப்பார். அவரோட வார்த்தைகள் தமிழ்ல எப்பேற்பட்ட வார்த்தை ஜாலங்கள் பண்ணியிருக்காருங்கிறத நம்ம உணர்ந்துக்கலாம். இதுல இந்த murugan திருவடிய நாம நினைக்கும் போது நம்மளுக்கு பரமுத்தி அப்படிங்கிற பேரின்பம் அதுல நம்ம மூழ்க முடியும் அப்படின்னு எப்படி சொல்றான்னு அனுபவிக்கலாம். சாடும் சமரத்தனிவேல் murugan சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு உலகம் போய் சகம் போய் பாடும் கௌரி பௌரி கொண்டாட பசுபதி நின்றாடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே. சாடும் சமரத்தனிவேல் murugan சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு உலகம் போய் ஜகம் போய் பாடும் கௌரி பௌரி கொண்டாட பசுபதி நின்றாடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே. சாடும் சமரத்தனிவேல் murugan சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு உலகம் போய் ஜெகம் போய் பாடும் கௌரி பௌரி கொண்டாட பசுபதி நின்றாடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே அப்படின்னு சொல்ற. சாடும் சமரன் தனிவேல் murugan.
கந்தர் அனுபூதியிலேயும் இந்த வார்த்தைகள் இருக்கும். அழகா அந்த வார்த்தை பிரயோகம். சாடும் சமரம், சமரம்னா என்னது? போர் இல்லையா? அப்போ சாடும் சமர தனிவேல் murugan, பகையாரை போரில் கொல்லுகின்ற போர்க்குரிய ஒப்பற்ற வேல் படையை உடைய முருகப்பெருமான். சமரத் தனிவேல், போருக்கேன உரிய வேல், பகையாரை கொல்லுகின்ற போருக்கே உரித்தான ஒப்பற்ற வேல் படையை உடைய முருகப்பெருமானின் சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்கு. முருகப்பெருமானுடைய சென்னிய சீரடி, அவருடைய பாதங்கள் அவ்வளவு அழகானது. குழந்தை கடவுள், குமரக்கடவுள் முருகப்பெருமான் என்றும் இளமையை உடையவன், அழகு உடையவன். அப்பேற்பட்டவன். அவருடைய பாதங்கள் ஏன்னா அப்படியே நர்த்தனம் ஆடக்கூடிய பாதங்கள் கொண்டவர் முருகப்பெருமான். நடனம் ஆடுவார், நம்ம பார்த்துருக்கோம். அவ்வளவு வேல் இதுலையும் மயில் எடுத்துட்டு அவர் நடனம் ஆடுற அழகு இருக்கே, அவ்வளவு அழகா இருக்கும். அப்ப சரணத்தில் ஓடும் கருத்தை இருத்த வல்லாருக்கு அவருடைய சீர்பாதங்கள், சென்னிய சீர்பாதங்களில் ஓடும் தன்மை உடைய நம்மளுடைய மனம். மனசுனா தான் எல்லாருக்குமே, மனதுதான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த மனது அலைப்பாயக்கூடிய சஞ்சலமான மனது. எந்த ஒரு இதுக்குமே நம்மளுடைய மனதுதான் முதல் காரணம். இந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும் ஹார்ஸ் பவர், எங்கேயோ மனசு சஞ்சாரிச்சுட்டு போயிடும். இங்க இருக்கும் உடல் மட்டும், மனது எங்கேயோ சஞ்சாரிக்கும். நம்மளுடைய மனசை கட்டுப்பட்டு கடிவாளம் போட்டு இழுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் புலன்களோடு மனதை அடக்கணுங்கிறார். மனது அடக்கம் இருந்தால் புலன்கள் அடங்கிடும். இல்லாட்டாக்கா இந்த புலன்கள் ஒவ்வொன்றும் மனதோட சேர்ந்து அது வழியில நம்மளை இழுத்து ஆட்டி வச்சிடும் நம்மளை. அப்போ மனதை அடக்கணும். ஓடும் தன்மை உடைய இந்த மனதினை நிலைநிறுத்தும் அப்பேற்பட்ட வல்லமை உடையவர்களுக்கு ஓடும் கருத்தை இருத்த வல்லார்க்குன்னு சொல்லிட்டார். வல்லமை உடையவர். அப்போ எவ்வளவு கடினம். பகவத்கீதையில அர்ஜுனன் கேட்பார் பகவான் கிருஷ்ணன்ட்ட, மனதை வந்து நீ முதல்ல புலனடக்கத்துல மனதை அடக்கணும். இந்த மனது அடங்கிடுத்துன்னா எல்லா புலன்களுமே ஒடுங்கிடும் நம்மள்ட்ட. மனதும் புலன்களும் அடக்கம். இந்த அடக்கம் இருந்தாலே அவன் வந்து நிச்சயமா நல்ல கதிக்கு போயிடுவான். அதைத்தான் இவர் சொல்றார், murugan சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வலிமை பெற்றவர்களுக்கு, அப்படிப்பட்ட வல்லமை பெற்றவர்களுக்கு உலகம் போய், இந்த உலகம் போய் என்னது ஊழிகள் எல்லாம் முடிவடைந்து சகம் போய் உலகங்கள் அழிந்து அழிந்து பிரளயம் வரும் இல்லையா? அப்போ உலகம் போய் ஊழிகள் எல்லாம் முடிந்து உலகங்கள் அழிந்து ஜகம் போய் பாடும் கௌரி பௌரி கொண்டாட. அப்ப பாடும் கௌரி பௌரி கொண்டு ஆடும். யாரு? சிவபெருமானுக்கு இங்க சொல்ற. சிவபெருமானோட பாதி உடல்ல யார் இருக்கா? கௌரி. கௌரி. அப்ப அந்த கங்கிறத கௌ அப்படிங்கிற மாதிரி எழுதலாம், கௌரின்னு தமிழ்லயும் எழுதலாம். இப்ப கௌரி கௌரி பௌரிங்கிறத கௌரி பௌரி அப்படின்னு எழுதலாம். அப்ப ஆவும் ஊவும் சேர்ந்து ஔவாக உச்சரிக்கப்படும். அப்படிப்பட்ட ஓடும் கருத்தை இருத்தவெல்லாம் யோக நிஷ்டையில இருப்பவர். அவர்களுக்கு யோக நிஷ்டையில இருக்கும் போதுதான் இந்த மனசு அடங்கும். அப்போ கௌரி கௌமாரத்தை உடையவள், பராசக்தி கௌமாரத்தை உடையவள் அவள். ஏன்னா பாரதியார் சொல்லியிருக்கார், யாரும் பகுத்தற்கரிய பிராயத்தல் ஆயினுமே எங்கள் தாய் இந்த பாருள் என்னாலுமோர் கன்னிகை. அவள் இந்த உலகத்திற்கே தாய், ஜகத்தை ஈண்டெடுத்த. இதுல லலிதா சஹஸ்ரநாமத்துல சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி இரண்டு குழந்தைகளை பெற்றாலும் அவள் என்றும் இளவயது கன்னியாகவே இருக்கின்றாள். கன்னியாகுமரியில நித்தம் தவம் செய்யும் கன்னிகை அப்படின்னு சொல்றா அவளை. அப்ப என்றைக்கும் அவள் கன்னிகையா இருக்கக்கூடியவள், உலகத்தையே ஜெகன் மாதா, உலகத்தையே ஈன்றெடுத்தவள் அவள். ஆனாலும் அவள் ஓர் கன்னிகை. அதத்தான் சொல்ற, பாருள் எந்நாளும் ஓர் கன்னிகை என்ன பயின்றிடுவாள் எங்கள் தாய். எங்கள் தாய இந்த பார் உள்ள வரைக்கும் எல்லாரும் எங்கள் தாயை ஒரு கன்னிகை அப்படின்னு சொல்லுவா அப்படின்னு சுப்பிரமணிய பாரதியார் ரொம்ப அழகா சொல்லியிருக்க. யாரும் வகுத்தற்கரிய பிராயத்துங்கள், அவளோட வயசை யாராலையும் சொல்ல முடியாது. ஆயினுமே எங்கள் தாய் இந்த பார் உள்ளது என்னாலும் ஓர் கன்னிகை என்ன பயின்றிடுவார் எங்கள் தாய் அப்படிங்கிறார். எங்கள் தாய் என்றைக்கும் நித்திய கன்னி அவள். இதுல கௌரி பௌரின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு. பௌரி அப்படின்னா வலம் இடமாக சுழன்றாடும் ஒரு வனக்கூத்து, வனக்கூத்தாக அது வந்து கௌரி பௌரி கொண்டாடும் அப்படின்னு சொல்ற. அப்போ அந்த மாதிரி ஆடக்கூடியவள் பக்கத்தில் உள்ள பரமேஸ்வரி பௌரி கூத்து. பௌரி கூத்துன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, வலத்திலிருந்து இடமாக கூத்தாடும் ஒரு வனக்கூத்து. அப்படி மேற்கொண்டு அதை மேற்கொண்டு ஆடவும் பசுபதி நின்று ஆடும் பொழுது, பசுபதி நாமெல்லாம் பசுக்கள், நமக்கெல்லாம் பதி சிவபெருமான் பசுபதி, ஜீவன்மார்களுக்கு எல்லாருக்கும் தலைவன், நமக்கு தலைவனாகிய சிவபெருமான். மாணிக்க வாசகர் அழகா சிவபுராணத்தில் சொல்லியிருப்பார், பசுக்களுக்கு பதியாக இருக்கக்கூடியவள் எங்கள் பசுபதியே, பசுவாகிய இந்த ஜீவர்களுக்கெல்லாம் தலைவரான சிவபெருமானே. அப்ப அந்த ஜீவன்மார்களுக்கெல்லாம் தலைவனாகிய சிவபெருமான் நின்று ஆடும் பொழுது அவர் நிலைத்து நின்று சங்கார கூத்து, அவர் ஊழி முடியும் போது சங்கார கூத்து ஆடுவர். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனே ஏழை பங்காளனே பாடேலோர் எம்பாவாய். திருவெம்பாவையில மாணிக்க வாசகர் அழகா சொல்லி வச்சிருக்க. ஏன்னா ஊழிக்காலம் பிரளய காலம் இது பண்ணும் போது அம்மையும் அப்பனுமாக அப்பன் வந்து நடனம் ஆடும் போது ஈச தாண்டவ சாட்சினியாக அம்பாள் இருக்கா. அதற்கத்தான் அழகா சொல்றார். கௌரி பௌரி கொண்டு ஆடும், பக்கத்தில் உள்ள பரமேஸ்வரி பௌரி கூத்து மேற்கொண்டு ஆடவும் ஜீவன்களுக்கு தலைவனாகி சிவபெருமான் நிலைத்து நின்று சங்கார கூத்து ஆடும் போது பரமாயிருக்கும் அதீதத்திலே, அதீதத்தில் பரமாயிருக்கும் தத்துவ அதீதம், அந்த எத குணாதீதன் தத்துவாதீதன் அப்படின்னு சொல்றார். அப்ப தத்துவ அதீதத்தில் குணங்களை எல்லாம் கடந்தவன் குணாதீதன், தத்துவ நிலையை எல்லாம் கடந்தவன் தத்துவாதீதன். அப்போ அந்த தத்துவ அதீதத்தில் பரமுக்தி பேரின்ப வெள்ளம் அதில் வந்து நிலைத்து நிற்பதற்கு ஒரு கிடைக்குங்கிறார். ஏன்னா யார சொல்லியிருக்கார், யாருக்கு கிடைக்கும்னு சொன்ன, ஓடும் murugan சரணத்திலே ஓடும் கருத்தை இருத்த வல்லாருக்கு இந்த மாதிரி ஒரு பேரின்ப நிலை கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா அருணகிரியார் சொல்லியிருக்க. பகை அசுரரை கொல்லுகின்ற போருக்குரிய ஒப்பற்ற வேல் படையை உடைய முருகப்பெருமானின் கீழ்பாதங்களில் திருவடிகளில் ஓடும் தன்மை இந்த சஞ்சலம் மிகுந்த அலைப்பாயின்ற மனதை நிலை நிறுத்த வல்லமை உடையவருக்கு உலகம் போனாலும் ஊழிகள் எல்லாம் முடிந்து உலகங்கள் அழிந்து பக்கத்தில் உள்ள பரமேஸ்வரி பௌரிக்கூத்து மேற்கொண்டு ஆடவும் ஜீவர்களுக்கெல்லாம் தலைவனான அந்த சிவபெருமான் நிலைத்து நின்று சங்கார கூத்து ஆடும் போது தத்துவ அதீதத்தில் பரமுக்தியமயமாக இருக்கும் அந்த அவர்களுடைய அந்த ஜீவன் அப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதுல வந்துட்டு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இதுல ஏன்னா சரணத்தில் வந்து கருத்தை இருத்தல் வந்து சரணம்ங்கிறது பதம். அது வந்து பகவானுடைய சரணத்திலேயே நம்மளுடைய கருத்தை வைத்து தியானம் செய்வது பதமுக்தி. அதீதம், எல்லாவற்றையும் கடந்த நிலை, அதில் வந்து பரமாயிருத்தல், எதை பற்றியும் பரம்னா என்னது, ஒன்றுமே சலனம் இல்லாமல் அதீதத்தில் பரமாயிருத்தல் பரமுக்தி. இந்த நிலையை அவர்கள் இதுல கருத்து வைக்கும் போது பதமுக்தியை இது பண்ணும் போது பரமுக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்ப தத்வாதீத நிலை, இந்திரியங்கள், இது முதல்ல 36 தத்துவங்களுக்கும் எட்டாமல் இருக்கும் நிலை, அதுதான் வந்து பரம்பொருள். எல்லாவற்றையும் கடந்த நிலையில் இருக்கக்கூடியது. அது அழியாத பேர் இன்பத்தில் நம்மளை மூழ்கடிக்கும் அப்பேற்பட்ட நிலைதான் பரமுக்தி. இதுல கருத்துரையா என்ன பார்க்கலாம்னா, முருக கடவுளோட சீர்மிகு சென்னிய பாதங்களில் நம்மளுடைய மனத்தை நிலைநாட்டி இருக்கும் பொழுது அப்பேற்பட்ட வல்லமை உடையவர்களுக்கு அந்த சங்கார சமயத்தில் அத்வதீய பரமுக்தி அப்படிங்கிற அந்த பேரின்ப நிலையை அவர்கள் அடைவார்கள் அப்படின்னு சொல்றார். இது கொஞ்சம் தத்துவமான ஒரு இது. ஆனால் முதல்ல என்ன பண்ணணும், murugan சரணம், அவரோட சரணங்கள்ல நம்மளோட சிந்தனையை நிலை நிறுத்தி அவரையே பணியணும். அப்போ நம்மளுக்கு இந்த முக்தி பரமுக்தி கிடைக்கும். தத்துவங்களை எல்லாம் கடந்த அதீத நிலை அப்படின்னு சொல்றார். அதான் த்வதீய அதித்வதீய நிலை பரமுக்தி, பேரின்ப வெள்ளம், அந்த பேரானந்தத்தில் நம்மளை அமிழ்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்தது இந்த 69வது பாடல்ல என்ன சொல்றாருன்னா, இந்த மலர் அழகா murugan அருள் பெற்ற எனக்கு திருப்பி திருப்பி சொல்றாரு, யம பயம் இல்லை. யமன்னா வந்தான்னா நமக்கு எல்லாருக்கும் ஒரு பயம். பிறப்பு என்றைக்கு ஒன்று நிகழ்கின்றதோ அன்றே இறப்பும் நமது தலையில் எழுதப்பட்டு விட்டது. இதுதான் உண்மை. பிறந்த அன்றே நம்மளுடைய விதி என்றைக்கு முடியும் அப்படிங்கிறது அது எழுதப்பட்டிருக்கு. அதுதான் வந்து தலையில பிரம்மன் லிபின்னு சொல்வா, அது எழுதப்பட்டிருக்கு. அந்த நேரம் வரும்போது யமன் எப்படி வருவானோ, கோரமா வருவானா, பாசக்கை எடுத்து வருவானா, சூலாயுதத்தை எடுத்துட்டு வருவானா, நம்மளை எந்த இதுல எவ்வளவு அனுபவிக்கணுமோ, எந்த நிலையில எப்படியெல்லாம் நம்மளை கொண்டு தள்ளும், யாரெல்லாம் நம்மளை என்ன சொல்ல போறாளோ, அந்த பயமெல்லாம் வரும். வயதாகும் போது அந்த பய நிலை வரும். இவர் என்ன சொல்றார், முருகனோட அருள் பெற்று விட்டேன் நான், எனக்கு அந்த யம பயம் இல்லையப்பா அப்படின்னு சொல்றார். அப்ப எவ்வளவு ஒரு அழுத்தமா அவருக்கு வந்து யம பயம் இல்லைங்கிறத ரொம்ப அழகா சொல்றார். ஏற்கனவே சொல்லிட்டார், முருகனுடைய கை வேலும் மயிலும் இருக்கும்போது எனக்கு என்ன பயம்னு சொன்னவர் இப்ப திருப்பி திருப்பி அதுலயே அழுத்தமா யம பயம் திருப்பி இல்லைங்கிறார். ஏன்னா மனிதர்கள் பயப்படக்கூடிய ஒரு இது உண்டுன்னா அது வந்து யம பயம். அந்த யம பயத்திலிருந்து எப்படி மீண்டு என்னால் இருக்க முடியுங்கிறத அழகா சொல்றார்.
தந்தைக்கு முன்னம் தனி ஞான வாழ் ஒன்று சாதித்தருள் கந்த சுவாமி என்னை தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்தி இப்பொழுது என்னை என் செயலாம் சக்திவாழ் ஒன்றினால் சிந்த துணிப்பன் தனிப்பருங்கோ கோபத்ரிசூலத்தையே. தந்தைக்கு முன்னம் தனி ஞான வாழ் ஒன்று சாதித்தருள் கந்த சுவாமி என்னை தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்து இப்பொழுது என்னை என் செயலால் சக்திவாழ் ஒன்றினால் சிந்தம் துணிப்பன் தனிப்பு அரு கோபம் திரிசூலத்தையே. தந்தைக்கு முன்னம் தனி ஞான வாழ் ஒன்று சாதித்து அருள் கந்தசுவாமி என்னை தேற்றிய பின்னர் காலன் வெம்பி வந்து இப்பொழுது என்னை என் செயலான் சக்திவாழ் ஒன்றினால் சிந்தம் துணிப்பன் தனிப்பு அரும் கோப திரிசூலத்தையே. தனிப்ப அரும் கோப திரிசூலத்தையே. தந்தைக்கு முன்னம் தனி ஞான வாழ் ஒன்று. முன்னால தந்தைக்கு தனி ஞான வாழ் ஒன்று. எது சொல்ற? பிரணவ பொருளுக்கு தந்தைக்கு உபதேசம் பண்ணிட ஞான வாழ். இதத்தான் வாழ் என்று. தந்தைக்கு முன்னம் தனி ஞான வாழ் ஒன்று சாதித்தருள். தந்தைக்காக பிரணவ மந்திரத்தோட பொருளை உபதேசம் செய்த அந்த காலத்திலே, முன்னம் அந்த காலத்தில் தந்தைக்கு, தன்னுடைய தந்தைக்கு ஒப்பற்ற தனி ஞானம், தனி ஞானம் ஒப்பற்ற ஞானம் என்கின்ற அந்த வாளாயுதம் ஒன்றினை சாதித்தருள் கந்தசுவாமி. அதை உபதேசித்த ஆறுமுக கடவுள் கந்தசாமி என்னை தேற்றிய பின்னர், எனக்கும் வந்து உபதேசம் பண்ணிட்டா, அடியேனை தெளிவித்த பின்னர் காலன் வெந்து வந்து, காலன் வெகுண்டு, அவ வெம்பி வெகுண்டு வந்து இங்க வந்துட்டு என் முன்னால இப்பொழுது என்ன என் செய்யலாம், இப்போது என்னை அவன் என்ன செய்ய முடியும்? ஏன்னா கந்தன் என்னை உபதேசித்து என்னை தெளிய வைத்து விட்டார். தந்தைக்கு உபதேசம் செய்தான் முன்னம், இப்பொழுது எனக்கும் ஒரு ஞானம் என்கிற ஒரு உபதேசித்து என்னையும் தெளிய வைத்த பின்னர், காலனே நீ வெகுண்டு வந்து என் முன்னால் வந்து நின்று என்னை நீ என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு அழகா ஒரு அவனை இது கேட்கிறார் காலன். பாரதியார் கேட்ட மாதிரி அருணகிரியாரை கேட்கிறார், நீ என்ன என்ன செய்ய முடியும்? உன்னால என்ன ஒண்ணும் செய்ய முடியாதுடா, நீ வந்து பாரு, உன்னால என்ன என்ன செய்ய முடியும்னு வந்து பாரு. ஏன்னா எனக்கு முருகனோடு அருள், அந்த ஞானம்ங்கிற அருளை கொடுத்து என்னை தெளிய வைத்து விட்டான் murugan. என்னை தேற்றிய பின்னர் காலன் விந்து வந்து இப்பொழுது என்னை என் செய்யலாம்? சக்திவாள் ஒன்றினால், சக்திவாள் அந்த குருநாதன் அருளால நானும் ஒரு ஞான வாளை பெற்றுட்டேன். அந்த ஞான சக்தி என்கிற அந்த வாள் ஒன்றினால் சிந்த துணிப்பன், அது சிதறுமாறு தனிப்பு அரு கோபம் திரிசூலத்தை துணிப்பன், தனிப்பு அரும் கோப திரிசூலத்தையே துணிப்பன் அப்படிங்கிற என்ன சொல்றாரு? அது சிதறுமாறு தனிப்பு அரு கோபம் திரிசூலத்தை அடங்குதற்கு அருமையான அந்த சீற்றத்தை உடைய அவனுடைய முத்தலை சூலம். ஏன்னா யமனோட சூலம் வந்து அப்படி நடுவுல உள்ளது கொஞ்சம் நீட்டிட்டு இருக்கும், இரண்டு பக்கங்களையும் உள்ளது கொஞ்சம் வளைஞ்சு கூர்மையா வளைஞ்சு இப்படி இருக்கும். மூன்று தலைகளை உடையது, முத்தலைகளை உடைய சூலம். அதனாலதான் திரிசூலத்தையே அவனுடைய முத்தலை சூலத்தை துணிப்பன், நான் அதை துண்டுபடுத்தி விடுவேன். எங்கிட்டக்க அந்த ஞான சக்திங்கிற எனக்கு வாழ் இருக்கு, அவன் சூலத்தை எடுத்துன்னு வந்தா என்னோட அந்த ஞான வாளினால் அதை சூலத்தை நான் துண்டித்து விடுவேன் அப்படின்னு ரொம்ப எப்படி சொல்றாருன்னா, அது கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லாம அப்படியே உறுதியா நான் துணிச்சுடுவேன். சூலம் எடுத்துன்னு வந்தான்னா என்னோட ஞான வாழ்ங்கிற சக்தி வேல்னால நான் அதை துணித்து விடுவேன்னு அருணகிரியார் ரொம்ப அழகா இதுல எடுத்து சொல்லியிருக்க. பிரணவ பொருள் என்ன என்று சிவபெருமான் கேட்க, அந்த காலத்தில் தனது தந்தையாருக்கு ஒப்பற்ற ஞானமாகிய வாளாயுதம் ஒன்றினை உபதேசித்த அருமுகக் கடவுள் என்னையும் தேற்றிய பின்னர், தெளிவித்த பின்னர் யமன் வெகுண்டு வந்து இப்போது என்னை என்ன செய்ய முடியும்?
அந்த குருநாதன் அருளால் நான் பெற்ற ஞான சக்தியாகிய வாள் ஒன்றினால் சிதறுமாறு அடங்குதற்கு அருமையான அந்த சீற்றத்தை உடைய அவனுடைய முத்தலை சூலத்தை நான் துண்டுபடுத்தி விடுவேன் அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா அழகா அப்படி நமக்கு உரைக்கிற மாதிரி சொல்ற. அப்ப நாம என்ன பண்ணணும்? முருகனுடைய திருவடி சரணங்கள்ல சிந்தையை செலுத்தி அவன்கிட்ட இருந்து நம்மளுக்கு ஒரு அருளை வாங்கணும். அவன் பாதார விந்தத்துல இது பண்ணினா போருமா, என்னுடைய சரணத்துல நீ வந்து அடை, உன்னை நான் பார்த்துக் கொள்கிறேன்னு பகவான் கீதையில சொல்லுவார். எது வந்தாலும் நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் எனக்கே நீ அர்ப்பணித்து விடு, உனக்கு எது வந்தாலும் யோகக்ஷேமம் நான் பார்த்துக் கொள்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்ற மாதிரி பகவானுடைய முருகனுடைய அந்த திருவடிகளில் போய் நாம் சரணடைந்து அவனையே சிந்தித்திருந்தோமானால் நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை அப்படின்னு சொல்றப்போ ஓங்காரத்தோடு உட்பொருள் தான் தனி ஞான வாழ்னு சொன்னார் இதுல. ஏன்னா murugan சிவபெருமானுக்கு உபதேசித்தது இது என்னன்னா, நம்மளுடைய உயிரை எல்லாம், இந்த ஜீவர்களுடைய உயிர்களை எல்லாம் அவர் எடுத்துக்கொள்வதால் யமனுக்கு காலன் என காலத்தை, நம்மளுடைய காலத்தை கணக்கிட்டு வைத்துக் கொள்கின்றவன் காலன். யமனுக்கு படை திரிசூலம், அவனுடைய பாச கயிறு திரிசூலம், ஒரு கையில திரிசூலம் ஒரு கையில கயிறு, இதுதான் அவனுடைய ஆயுதம், படையாக பார்க்கப்படுகின்றது. இதனுடைய ஒரு கருத்துரையா நாம என்ன பார்க்கலாம்னா, சிவபெருமானுக்கே குருநாதனாகிய அந்த முருகக் கடவுளிடம் ஞான சக்தி அப்படிங்கிற ஒரு வாளாயுதத்தை நான் பெற்றிருக்கின்றேன். அவன் என்னையும் தேற்றி தெளிய வைத்திருக்கின்றான். நான் அவனுடைய ஞான சக்தியாகிய வாளாயுதத்தை நான் பெற்றிருக்கின்றேன். இனி யமன் என்னை வந்து என்ன செய்யக்கூடும்? ஒரு அறைகூவல் விடுக்கிறார், என்ன என்ன செய்ய முடியும் அவரால அப்படின்னு கேட்கிறார். அவனுடைய இலை முத்தலை சூலத்தை துணித்து அவனையும் நான் தோற்கடித்து விடுவேன். அவன் வந்தால்னா எங்கிட்டக்க படைக்கு வந்தான்னா எங்கிட்டக்க அந்த ஞான வாளினால் அதை நான் துண்டித்து விடுவேன். எனக்கு யமன் பயம் இல்லை, யமன் வந்து என்னை என்ன செய்யக்கூடும் அப்படின்னு ரொம்ப அழகா நம்மளுக்கு ஒரு இதா எடுத்து சொல்லியிருக்கார். இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, முருகப்பெருமானுடைய திருவடியை நாம் சரணம் அடைந்தால் போரும், அந்த சரணத்தில் பணிந்து விட்டால் நம்மை அவன் கை தூக்கி விடுவான், நமக்கு எந்த விதமான பயமும் இல்லை எனக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகா அருணகிரியார் நமக்கு அவருடைய இந்த பாடல்கள், இந்த மலர்கள் மூலமாக இந்த மாலையில் கோர்த்து நமக்கு அர்ப்பணித்திருக்கின்றார். பகவான் எப்பேற்பட்டவராக இருக்கின்றார் முருகப்பெருமான் நம்மளுக்கு எடுத்து ஒவ்வொரு பாடலாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட 69 பாடல்களை அனுபவித்து விட்டோம்.
பாக்கி இருக்கிற மற்ற பாடல்களையும் அவனுடைய திருவருளால் இனிமையாக எந்தவித தங்கு தடையுமின்றி நமக்கு அனுபவிக்க பகவானுடைய பிரார்த்தனை செய்து கொள்வோம். முருகப்பெருமான் நம்மளுக்கு எல்லா விதமான சர்வ வல்லமை உள்ள சக்தியை கொடுக்கட்டும். முருகாச்சரணம், முருகாச்சரணம், முருகாச்சரணம்.